போட வச்சுருக்கிறேன்.
சாப்பிடுவோம்.
பொம்பளைங்கெல்லாம் அதிகமாக சாப்பிடுவாங்க அந்த.
எங்க வேன் பேரு?
ஆ? ஆ, செல்வ ஹாஸ்பிட்டல் அங்கே. தெரியாதவங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இது என்னப்பா பண்ணுறது? வலையை எடுக்க முடியுமா ஃபஸ்ட்டு மீன் டக்கு டக்குன்னு? எத்தனை வருஷமா பண்ணுக்கிறியா தானே?
கை கழிச்சு பார்த்து.
அடிச்சுன்னா அவ்வளோதான் அது.
என் கையெல்லாம் பாருங்க. ஸ்டார்டிங் ரேட்டே 1 லட்சத்துக்கு மேலே என்ன சொல்கிறாங்க.
1 லட்சம் சொல்லி யார் பிடிக்கிறது அதில் போய்?
வலையை வாங்கி முதல் போட்டு கம்முன்னு ஆகிடும்.
ஆ.
இதில் எத்தனை வலை நின்றுக்கு தெரியுமா?
ஆ.
இருக்க மழை வலை அங்கங்கே விட்டு வலையெல்லாம் எடுக்க முடியாதெல்லாம் விட்டுக்கிறாங்க.
முள்ளு பூரா பிடிங்கிட்டு
உடங்கெல்லாம் முடியாதெல்லாம் நஞ்சு போயிடுச்சு.
இல்லையா, அதுக்கு போட்டஸ்லேயே வந்துட்டு இங்கே பாரு, சுழல் ஒன்று வருது இப்போ கண்டுபிடிச்சிட்டான். பளிச்சுன்னு பிடிங்கி பார்க் மாதிரி பண்ணிட்டாங்கன்னா சரியான இது வரும்.
எல்லாம் தூளம் ஆயிடுச்சு முள்ளெல்லாம் ஒரு வேற கூட ஏறி விடுறது.
இந்த வலையில் ஒன்றுமே இல்லை, அந்த வலையில தான் ஒன்று இருக்குது. இதில் பெரியாரம்மன் கோயிலேருந்து வந்தேன் ராத்திரி 9 மணிக்கு. பிரிட்ஜை தாண்டி கொஞ்சம் இந்தாட்டு கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் கனமாக பெஞ்சிச்சு.
எரிச்சு நிற்கிறது பார்த்தா கைக்கு அடிச்சு பிஞ்சே வந்துடும் போல.
ரொம்ப உஷாராக பிடிக்கணும்.
ஆ.
இந்த இடத்துல அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, பர்ருன்னு நீங்கள் பிரிஞ்சிடும்.
ஆ.
செவுளுது ரொம்ப ஷார்ப்பு.
ஆ, செவலு. ஆ.
உஷாராக இருக்கணும்.
5 பேர் ஆள் பிடிச்சிட்டு வந்துடுறாங்க.
நேக்கா அவங்களுக்கு.
ஆ, அதே நேக்கு அப்படிங்கிறாங்க. ஒரு 5 பேர் 6 பேர் சேர்ந்து இழுத்துன்னு போகிறாங்க வலையா.
ம்.
இப்போ நான் நின்ற நேரத்துக்கு ஒரு 15 பேர் ஆள் பிடிச்சிட்டேன்.
ஃபர்ஸ்டெல்லாம் இந்த சைஸே இருந்துச்சு நாட்டுக்கானிங்க.
ம்.
ஒன்று தான் கிடச்சிக்குது. நேற்று அதுக்கே ஒருத்தர் கேட்டார், எது நாட்டுக்கானி நாட்டுக்கானி.
அது எப்படி எப்படி சேர்ந்து எப்படி குதிரை நிற்கிது பாரு.
ஆ.
அது உயிருக்கு போராடுறது தானே, அதுவும் மாட்டிக்கணுங்களான்னு.
அவ்வளோதான்.
அதுக்கும் உயிருக்கு தானே போராட்டம்.
எடுக்குள்ளேயே வச்சுன்னு பிச்சுன்னு போகுது.
ஆ, இந்த வலை பிடிக்கும் அவரு.
அவ்வளோதான். கிலோவுக்கு இங்கே பேர்.
எப்போ?
தவக்கல எல்லாம் மீன் பிடிச்சி போட்டாச்சு.
அதெல்லாம் அவனுக்கு எல்லா விஷயம் தெரியும்.
எல்லா விஷயம் அவனுக்கு தெரியும்.
அது கடிக்கிறதுலே வரல, திருடு மாதிரி அப்படியே.
அவர் நம்பர் வாங்கி வச்சுக்கிறா? ஆ, ஃபோன் பண்ணிக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் மார்க்கெட் போயிடும்.
கடைக்காரர்.